விடுமுறை தினத்தை முன்னிட்டு சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் கூட்டம். அடிப்படை வசதிகள் இல்லை என்று சுற்றுலா பயணிகள் புலம்பல். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுற்றுலா தலங்களில் ஒன்றான சுருளி அருவி ஆன்மீக ஸ்தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. சுருளிமலை இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் விடுமுறை தினங்களில் கூட்டம் அலைமோதும். கடந்த இரண்டு தினங்களுக்கு அருவியில் குளிக்க தடை இருந்தது. விடுமுறை தினமான இன்று சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடி பூத நாராயணனை வழிபட்டு செல்வது வழக்கம். இங்கு அடிப்படை வசதிகளான பெண்களுக்கான உடை மாற்றும் அறை, கழிப்பறை ஆகியவை சிதிலமடைந்தும் கதவுகள் இன்றியும் இருக்கிறது என்று சுற்றுலா பயணிகள் வேதனை தெரிவித்தனர். திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் அறிவழகன் என்பவர் கூறிய பொழுது, இங்கு அடிப்படை வசதிகள், பெண்களுக்கான உடை மாற்றும் அறை, கழிப்பறை போன்றவை முறையாக பராமரிப்பில்லை. அதை மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் செய்து தர வேண்டும் என்று கூறியுள்ளார்.
பேசுங்கடா.
சுருளி அருவி சுற்றுலா பார்க்க வந்தோம். நல்ல தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா மக்கள்லாம் வரலாம் இங்கே. மற்றபடி பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ஸ் ஃபெசிலிட்டி மட்டும் இங்கே கிடையாது. கொஞ்சம் அவுட்டரில் தான் போகிற மாதிரி இருக்குது. இதனால் குழந்தைகள், லேடிஸ் மட்டும் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. எனவே அரசாங்கம் வந்து அரசாங்கமும் வனத்துறையும் இதை இதுக்கு வந்து முன்னுரிமை எடுத்து இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.